அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஸ்தலம் வந்து திருவெண்காடு புதன் ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து சீர்காழி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்தலம். இங்கே இருக்கக்கூடிய ஈஸ்வரர் வந்து ஸ்வேதாரண்யேஸ்வரர் அப்படின்னு பேர். அம்பிகையினுடைய பெயர் பிரம்ம வித்யாம்பிகை அப்படின்னு பேர். இங்கு வந்து புதன் பகவானுக்கு சிறப்பான பூஜைகள் செய்யப்படுகின்றது. படிப்பில் மந்த ஸ்திதியில் இருக்கக்கூடிய மாணவர்கள், படிப்பில் ஆர்வம் இல்லாமல் இருக்கக்கூடிய மாணவர்கள் இங்கு இருக்கக்கூடிய குளத்தில் நீராடி இங்கு இருக்கக்கூடிய புதனுக்கு சிறப்பான அர்ச்சனைகள் செய்யும்போது அவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவிலாக இந்த கோவில் வந்து கூறப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களில் இதுவும் ஒரு ஸ்தலமாக கருதப்படுகின்றது. இங்கு இருக்கக்கூடிய ஈஸ்வரர் பெயர் வந்து ஸ்வேதாரண்யேஸ்வரர் அப்படின்னு பேர். ஆரண்யம் அப்படின்னா காடு அப்படின்னு அர்த்தம். முன்னொரு காலத்தில் இது காடாக இருந்த பகுதியாகவும் அதற்கு பிறகு வந்து அந்த காட்டினுடைய நிலை மாறி இப்போ வந்து எல்லாரும் தரிசனம் செய்கின்ற கோவிலாகவும் இந்த இடம் இருக்குது. புதனினுடைய அந்த நிலை வந்து நம்ம ஜாதகத்தை சரியில்லை அப்படின்னா இங்கு சென்று வழிபாடு செய்துவிட்டு வந்தால் எல்லாம் சரியாகும். நன்றி.